அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அளவோடு பழகி நலமோடு வாழ்வோம். அன்பாய் இருந்து அதிகம் பழகினால், அன்பாய் இருந்து அதிகம் பழகினால் அடிமை என்று அலம்பல் செய்கிறார். அன்பாய் இருந்து அதிகம் பழகினால் அடிமை என்று அலம்பல் செய்கிறார். பொறுத்து பார்த்து புரிந்திட வாழ்ந்தால், பொறுத்து பார்த்து புரிந்திட வாழ்ந்தால் வெறுத்து பார்க்கிறார் வேண்டாதவர் போல். மௌனம் காக்கும் மனநிலை கொண்டால், மௌனம் காக்கும் மனநிலை கொண்டால் ஊமை என்றே உதாசீனம் செய்கிறார். சகிப்புத்தன்மை கொண்டு வாழ்ந்தால் சரியில்லை என்று ஒதுக்கியும் வைக்கிறார். சகிப்புத்தன்மை கொண்டு வாழ்ந்தால் சரியில்லை என்று ஒதுக்கியும் வைக்கிறார். புன்னகை புரிந்து புவியில் வாழ்ந்தால், புன்னகை புரிந்து புவியில் வாழ்ந்தால் பூரித்து மகிழ்வதாய் புறம்பேசித் திரிகிறார். உறவும் நட்பும் ஒன்றாயிருந்தும், உறவும் நட்பும் ஒன்றாயிருந்தும் ஒரு சில நேரம் பிரிவுகள் வருமே. உறவில் பிரிவுகள் வருவது வழக்கம், உறவில் பிரிவுகள் வருவது வழக்கம். ஒவ்வொருவருக்கும் உள்மனது வருந்தும். உறவும் நட்பும் எதுவாக இருப்பினும், உறவும் நட்பும் எதுவாக இருப்பினும் உள்ளம் மகிழ்ந்து நன்றாய் வாழினும், உள்ளம் மகிழ்ந்து நன்றாய் வாழினும் அளவுடன் இருந்து நலமுடன் வாழ்ந்தால் நாளும் இனிக்கும் உறவும் நட்பும். அளவுடன் இருந்து நலமுடன் வாழ்ந்தால் நாளும் இனிக்கும் உறவும் நட்பும். அனைத்திற்கும் உண்டு அளவுகோல் ஒன்று, அனைத்திற்கும் உண்டு அளவுகோல் ஒன்று. வானத்து மழையும் அளவோடு பெய்தால், வானத்து மழையும் அளவோடு பெய்தால் வரவேற்று மகிழ்வோம் வையகத்தில் நாமும். அதுபோன்று நாமும் அளவோடு நடந்தால், அதுபோன்று நாமும் அளவோடு நடந்தால் அன்றாட வாழ்க்கை நன்றாக இருக்கும். அன்பான உறவும் அழகான நட்பும், அன்பான உறவும் அழகான நட்பும் என்றென்றும் இனிக்கும் எழிலான உலகில். அளவாக பழகி நலமாக வாழ்வோம்.
அன்பாய் இருந்து அதிகம் பழகினால் அடிமை என்று அலம்பல் செய்கிறார். பொறுத்து பார்த்து புரிந்திட வாழ்ந்தால் வெறுத்து பார்க்கிறார் வேண்டாதவர் போல். மௌனம் காக்கும் மனநிலை கொண்டால் ஊமை என்றே உதாசீனம் செய்கிறார். சகிப்புத்தன்மை கொண்டு வாழ்ந்தால் சரியில்லை என்று ஒதுக்கியும் வைக்கிறார். புன்னகை புரிந்து புவியில் வாழ்ந்தால் பூரித்து மகிழ்வதாய் புறம் பேசித் திரிகிறார். உறவும் நட்பும் ஒன்றாயிருந்தும் ஒரு சில நேரம் பிரிவுகள் வருமே. உறவில் பிரிவுகள் வருவது வழக்கம். ஒவ்வொருவருக்கும் உள்மனது வருந்தும். உறவும் நட்பும் எதுவாக இருப்பினும் உள்ளம் மகிழ்ந்து நன்றாய் வாழினும் அளவுடன் இருந்து நலமுடன் வாழ்ந்தால் நாளும் இனிக்கும் உறவும் நட்பும். அனைத்திற்கும் உண்டு அளவுகோல் ஒன்று. வானத்து மழையும் அளவோடு பெய்தால் வரவேற்று மகிழ்வோம் வையகத்தில் நாமும். அதுபோன்று நாமும் அளவோடு நடந்தால் அன்றாட வாழ்க்கை நன்றாக இருக்கும். அன்பான உறவும் அழகான நட்பும் என்றென்று மினிக்கும் எழிலான உலகில். அன்பான உறவும் அழகான நட்பும் என்றென்று மினிக்கும் எழிலான உலகில் அளவாக பழகி நலமாக வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.